என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, நீங்கள் பெட்ரோல் வண்டிக்கு வந்து மைலேஜ் எவ்வளோண்ணே கொடுக்குது?
நம்மளது வந்து அதிகபட்சம் பதினேழு, ரொம்ப கம்மி பதினாறு கீழே போகிறதில்ல.
ஆ, நீங்கள் இந்த வண்டியை எடுத்து எத்தனை வருஷம் முதலாளி ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
மற்றபடியாக இன்ஜின் வேலை இந்த மாதிரி ஏதாவது வேலை வந்துக்கிட்டே இருந்துச்சா முதலாளி?
இது வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸு மூணு சர்வீஸுக்கு போயிருக்கிறேன், அவ்வளோதான்.
சரி முதலாளி, வேறு இன்ஜின் வேலை எதுவும் வந்துச்சா?
ம் அது ரெண்டு வருஷத்தில் எப்படி இன்ஜின் வேலை வரும்?
ஆ,
இது வரைக்கும் ச ஷோரூமுக்கு மூணு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் போயிட்டு வந்துருக்கேன்.
இல்லை முதலாளி, நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க முதலாளி, பெட்ரோல் வண்டி எடுக்கிறேனே மைலேஜ் இல்லைன்றாங்க, ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க, நம்ம எடுக்கலாமாண்ணே அப்படின்னு கேட்குறேன்.
ம் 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 எடுக்கலாம், துணிஞ்சு cx எடுக்கலாம்.
ம்,
ஆனால் இப்போ வந்திருக்கிறது அஞ்சு கீர் மறுபடியும் விட்ருக்காங்க.
சரிங்க.
அது என்ன மைலேஜே தெரியல. நாம் எடுத்தது cx ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, மைலேஜ் எனக்கு பதினேழு குறையிறதில்ல, பதினாறு கீழே போகிறதில்ல.
ம், பதினாறு கிலோமீட்ரு ஒரு லிட்டருக்கு பதினாறு கிலோமீட்ரு கொடு கொடுக்குது.
ம் பதினாறு கீழே போகிறதில்ல.
ஆ,
நல்ல மைலேஜ் தான் கொடுக்குது. ஒன்றரை ஒன்றரை டன்னு ஏற்றிட்டேன், ஒரு டன்னு ஏற்றிட்டேன், ரெண்டு டன்னு வரைக்கும் ஏற்றிட்டேன்.
நண்பர்களே,
அந்த ரோடுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் குறையும் கூடும், அவ்வளோதான்.
அதிகபட்சம் எவ்வளோ வெயிட் ஏற்றுறீங்க நம்ம வண்டியில்?
அதிகபட்சம் மூணு டன்னு வரைக்கும் ஏற்றிட்டேன், கட்டடிக்காத.
கட்டை அடிக்கலை.
ஆமாம், அது தெரியாத ஏற்றுனது.
குறைஞ்சபட்சம்
ஆனால் எடை போட்ட வாட்டி தான் தெரியும். அப்புறம் கொண்டு போய் ஒரு பத்து கிலோமீட்டர்னால போய் பக்கமாக இறக்கியாச்சு.
ஆ
அதுக்கப்புறம்லாம் ஏற்றலை. அது தெரியாத விரவு லோடுக்கு போய் வந்துருச்சு.
மூணு டன்னு ஏற்றிட்டீங்க, அது கட்டை அடிக்காமையே.
மூணு டன் வந்துருச்சு. கட்டடிக்காத கம்பெனிலேருந்து வந்து வண்டி எடுத்து ஒரே மாதத்தில்.
சரி சரி.
ம்
அப்போது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து மீட்ரு
எப்படி ஓட்டினாலும் பதினாறு கீழே குறையிறதில்ல.
குறையிறதில்ல.
ஆமாம்.
இல்லை முதலாளி, இந்த டீசல் போடுறதுல எதுவும் ட்ரிக் எதுவும் யூஸ் பண்ணுறீங்களா? என்ன தான் செய்வீங்க?
அது பெட்ரோல் போடக்குள்ளே என்ன பண்ணோம்னா, வண்டி வந்து நம்ம பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு அந்த டேங்கு ஃபுல்லானதும் கன்று ஆஃப் ஆகும்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வண்டி வந்து இப்படி வந்து இப்படி ஆட்டணும்.
ம் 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 ம்
இப்படி ஆட்ட ஆட்ட கரெக்டாக வழியை பிடிச்சிரும். மறுபடியும் நீங்கள் அடுத்த ட்ரிப்பு ஃபுல் பண்ணக்குள்ளேயும் அதேமாரி ஆட்டி அந்த வழியை பிடிச்சிங்கன்னா தான் உங்களால் மைலேஜ் கண்டுபிடிக்க முடியும்.
அதாவது ஃபுல் பண்ணி ஃபுல் பண்ணி வண்டி ஓட்டினா தான் மைலேஜ் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம். நீங்கள் அடுத்த தாட்டி என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கழுத்துக்கிட்டு வந்ததும் அவன் கன்று வேகமாடிக்குள்ளே வண்டி ஆஃப் ஆயிரும் கன்று.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓ ஃபுல்லாகிடுச்சு போதுன்ட்டு நிறுத்திட்டு நிறுத்திடுவீங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி லேசாக ஆட்ட ஆட்ட அது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டரு பக்கமாக பிடிக்கும்.
ம் ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு தாட்டி அந்த மாதிரி ஃபுல் பண்ணி பிடிச்சிட்டு ரெண்டாவது தாட்டி வந்து கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஆட்டி ஃபுல் பண்ணி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மைலேஜ் வரும். நான் ஒவ்வொரு தாட்டியும் பிடிக்கல அந்த மாதிரி தான் பெட்ரோல் ஃபுல் பண்ணுவேன்.
அதனால் உங்களுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து
பதினேழு குறையிறதில்ல.
சரி.
ரொம்ப கம்மியாக வச்சுட்டா பதினாறு கீழே போனதில்லை.
ம் வேறு ஏதாவது சில்லறை வேலைகள் ஏதாவது பார்த்தீங்களா நம்ம வண்டியில் இந்த ரெண்டு வருஷ காலத்தில்?
ஒரு வேலையும் பார்க்கல.
இப்போ நம்ம எஃப்சிக்கு பெயிண்ட் மட்டும் அடிச்சிருக்கோம்.
ஆமாம், நான் ரெண்டு வருஷமாக அதான் ஓட்டிகிட்ருக்கேன். ரெண்டு வருஷமாக டீசல் பெட்ரோல் அடித்த பில்லு வச்சுருக்கேன். ஒவ்வொரு தாட்டியும் ஃபுல் பண்ணக்குள்ளே எவ்வளோ மைலேஜ் வந்துருக்குது, கிலோமீட்டர் எவ்வளோ ஓட்டிருக்குன்னு எழுதி வச்சுருக்கேன். வேணுமா கூட உங்கள் யூடியூப் சேனலில் கொடுக்குறேன், போடுங்க, பார்க்கட்டும். இப்போ எடுத்துகிட்டு வந்திருப்பேன், மறந்துட்டு வந்துட்டேன்.
அதாவது ஆ
பின் பண்ணி பத்திரமா வச்சுருக்கேன்.
நிறைய பேர் கேட்குறது இதுதான், அண்ணே பெட்ரோல் வண்டி.
ம் நீங்கள் ஆட்டி இப்படி வண்டி ஆட்டி ஃபுல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தாட்டி ஃபுல் பண்ண மாதிரி அடுத்த தாட்டி ஓட்டிட்டு ஃபுல் பண்ணி கிலோமீட்டர் போட்டு நீங்கள் பாருங்கள், கரெக்டாக பதினேழு பதினாறு கீழே போகாது.
சூப்பர் முதலாளி.
ஆனால் ஐம்பதுக்கு கீழே நான் ஸ்பீடு குறையில்லாமல் தான் ஓட்டுறேன். ஐம்பது அதிகபட்சம் ஐம்பத்தஞ்சு அறுபதுக்குள்ளே தான். ரொம்ப விரட்டியும் ஓட்டுறதில்ல, ரொம்ப ஸ்லோவாகவும் ஓட்டுறதில்ல.
ம்
ஏன்னா ஹை ஸ்பீடு இன்ஜின் இல்லையா, ஒரு ஐம்பது கம்மி இல்லாமல் ஓட்டினா தான் மைலேஜும் வரும்.
கண்டிப்பாக. ம்
இந்த நாற்பது முப்பத்தஞ்சு இப்படிலாம் ஓட்டக்கூடாது.
ம்
ஒரு ஐம்பது கம்மி இல்லாமல் ஓட்டினா தான் நல்லாயிருக்கும்.
அப்போ பெட்ரோல் வண்டி வந்து தைரியமாக எடுக்கலாம்ன்றீங்க.
தைரியமாக எடுக்கலாம். நான் எடுத்து தான் ஓட்டிகிட்ருக்கேன்.
சரிங்க முதலாளி.
என்ன என் என் வண்டியில் கூட வர சொல்லுங்கள், ஃபுல் பண்ணி எடுத்து ஒரு லோடு ஏற்றி மறுபடியும் நானே ஃபுல் பண்ணி காமிக்கிறேன்.
ம் ம் இத்தனைக்கும் நம்ம தொட்டி வந்து வெயிட் தொட்டி, மற்றவங்க தொட்டி மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஆங்கிள்லாம் போட்டிருக்கோம், எப்படிலாம் போட்டிருக்கோம்னு.
ஆமாம். எம்டி வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது ஒன்று எழுபது இப்படி வரும்.
எம்டி வெயிட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்து மூணு டன் வரை ஏற்றிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு ட்ரிப்பு தெரியாத ஏற்றிட்டேன். அது வெயிட்டு எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. காஞ்ச வரணும்னு சொல்லி ஏற்றி எடை போட்டால் மூணு டன் வந்துருச்சு.
இந்த ஸ்டோரியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்
என் நண்பர் வந்து காஞ்ச விறகுன்னு எடையை போட்டிருக்காரு. எடையை போட்டதுக்கப்புறம் தான் நெஞ்சை பிடுங்கிருக்கு, மூணு டன்னு ஆகிப்போச்சா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம். ஆனால் அந்த ட்ரிப்புக்கு மட்டும் எனக்கு பதினஞ்சு தான் மைலேஜ் வந்துச்சு. அந்த மூணு டன்னு ஏற்றி என்னதுக்கு மட்டும்.
அந்த மூணு டன்னு ஏற்றின.
ஏன்னா டாப்பே மாற்ற முடியலல்ல.
ம்
ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இப்படி தான் வண்டி அப்படியே அமுங்கி.
ம்
இது வேறு டீ ப்ளஸ் டயர், சின்ன டயர் இல்லை, சேசல் வந்த டயரு.
ம் டயர்லாம் மாற்றலை என்ன முதலாளி?
இது வந்து ஆமாம், டயரு சேசல் வந்த டயர் தானே. இது வந்து நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு பன்னெண்டு.
ம்
நாம் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு பதிமூணு போடுவோம்.
ம் ம்
சரி இது தேயிட்டுமே, தேயிற வரைக்கும் ஏன் கழட்டி வேஸ்ட்டு பண்ணுவானே அப்படின்ட்டு சேசல் வந்த டயர் தான்.
ம்
எம்ஆர்எஃப் தான், டி ப்ளஸ் தான். ஆனால் அந்த மூணு டன் வெயிட்டுக்கு தாங்குனுச்சு.
தாங்கி நிற்கிது.
ஆமாம்
ஆ பட்டப்போ அடிச்சிருக்கோம்.
ஆமாம். இப்போ வந்து கட் அடித்து எஃப்சி பெயிண்ட் அடிச்சிருக்கோம்.
ம் சரிங்க முதலாளி. அப்போ நம்பி வந்து பெட்ரோல் வண்டி வந்து எடுக்கலாம்.
ம் பெட்ரோல் வண்டி தாராளமாக எடுக்கலாம் என்ன கேட்டால். அது இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா வண்டி விலை அதிகம்.
ம் ம்
நாம் எடுத்து ரெண்டு வருஷத்தில் இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விலை ஏறிடுச்சு.
ம்
ஆன் ரோடு அஞ்சரை லட்சம் சொல்கிறாங்க ஷோரூம்லேயே.
ம்
அப்புறம் பாடி கட்டி லோடு கண்டிஷன் போகல ஆறு சில்லரை வந்துடும்.
கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஐநூறு காலாவது வந்திருக்கும். ஆனால் இந்த பெட்ரோல் வண்டி ஃபெயிலியர்னு சொல்கிறாங்கண்ணே, இது எடுக்கலாமா வேணாமாண்ணே?
ம் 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 பாருங்க, அதான் என் நம்பரு. என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நானே விளக்க சொல்கிறேன்.
செல் நம்பருக்கு ஃபோன் சொல்லுங்கள், நான் பெட்ரோல் அடித்த பில்லு கூட உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
சரிங்க. அதாவது எதிர்கால இளைஞர்களுக்கு இப்போ ஒரு டீசல் வண்டி எடுக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம் போட்டு எடுத்து அதுக்கு மாதம் வந்து பதினாறாயிரம் பதினேழாயிரம் டியூ கட்டி, இதுனா உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூவா கூட முடிஞ்சிடும்.
ம் ம்
ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து எடுத்தோம்னா ஒரு பத்தாயிரரூவா மாதம் டியூ முடிஞ்சிடும்.
ம் பத்தாயிரம் பதினோராயிரக்குள்ளே முடிஞ்சிடும். ம்
இதில் வந்து சைலன்சர் பிரச்சனை எதுவும் கிடையாது.
இதெல்லாம் எதுவும் கிடையாது. கார் மாதிரி தான் ஏறி உக்காந்தா.
ஏறி உட்காந்த கார் மாதிரி தான்.
அது லோடு ஏற்றினா தான் வண்டி ஓட்டுறதுக்கே நல்லாயிருக்கும். எம்டியோட லோடு வண்டிக்கு தான் ஓட்டுறது நல்லாயிருக்கும்.
ஆ ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
சரிங்க முதலாளி, ரொம்ப thanks. அதாவது எதிர்காலத்தில் இந்த மாதிரி வண்டி எடுக்கணும்னு ஆசையில் வெறியில் நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
நம்மளுக்கு ஒரு வழி கிடைக்காதா, ஒரு வழி திறக்காதா, ஒரு பெஸ்ட்டான வண்டி எடுக்கணும்னாங்க.
ம்
உண்மையிலே இது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
நான் பெஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
டீசல் வண்டியோட இது பெஸ்ட்டு.
ஆமாம்.
ஆ
ஒரு பழைய வண்டி எடுத்து இன்ஜின் வேலை, பம்பு வேலை, ஒவ்வொரு வேலை, அப்புறம் எஃப்சிக்கு பிளாட்ஃபாரம் அங்கங்கே ஓட்ட உடசல் அடிக்கிறது, இதெல்லாம் நீ கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் சேர்த்தி போனாலும் புது வண்டி எடுத்துட்டா நான் பாட்டு அக்கடான்னு ஒரு பத்து வருஷத்துக்கு ஓட்டிட்டு கிடக்கலாம். வருஷம் வருஷம் எஃப்சி மட்டும் பண்ணிக்கிட்டு, இப்போ தான் புது வண்டினா நாலு எஃப்சி ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு நாலு எஃப்சி பண்ணாவே எட்டு வருஷம் போயிடுது.
கண்டிப்பாக. ம் ம்
அதுக்கு மேலே நீங்கள் கடனை கட்டிட்டு பிரியப்பட்டால் வச்சு ஓட்டலாம், இல்லைன்னா விற்றுட்டு மறுபடியும் கூட புது வண்டி எடுத்துக்கலாம்.
ம்
முன்ன மாதிரி வருஷம் வருஷம் எஃப்சினா தான் பிரச்சனை. இப்போ தான் நாலு எஃப்சி கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு.
ம்
நாலு எஃப்சி பண்ணாலே எட்டு வருஷம் போயிடுது.
கண்டிப்பாக.
அதுங்காட்டி நம்ம கடனையும் அடிச்சிக்கலாம், நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வருஷம் எஃப்சி பண்ணுறோம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் மட்டும் கட்டுறோம், அவ்வளோதான்.
ம்
நமக்கு செலவும் ஒட்டுக்கா வராதில்ல. இப்போ பழைய வண்டி எடுத்து டிங்கர் வேலை பார்த்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் வெல்டை வச்சுக்கிட்டு அது நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு, அதனால் நம்ம புது வண்டி எடுத்துகிட்டு லேட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு லேட்டஸ்ட்டாக போயிட்டு வரலாம்.
ம் கண்டிப்பாக. நீங்கள் இந்த வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க முதலாளி?
ம் நான் வந்து லாரியில் டிரைவராக ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி தான் சரி இதுக்கு மேலே நம்ம லாரிக்கு போக முடியாது, பிள்ளைங்க குட்டி ஆயிடுச்சு.
ம் ம்
சரி நம்ம டெய்லியும் வீட்டில் இருக்கணும், சரி நம்ம காட்டில் கொஞ்சம் வேலை கீழே செஞ்சுக்கிட்டு மீதி டைமில் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் அந்த வண்டியை எடுத்தது.
ம் ம் அப்படிங்களா?
ஆமாம்.
அப்போ பழைய வண்டி எதுவும் எடுக்கலை?
பழைய வண்டியெலாம் எடுக்கல, நான் எடுத்தது புது வண்டி தான். தான் cx petrol.
ம் நம்பி எடுத்தீங்க.
ம் நம்பி எடுத்தேன். எனக்கு உண்டான
எப்படி பா நம்ம பாடி பில்டிங் எப்படி முதலாளி தெரியும்?
நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் முதலாளி.
ம்
ரெண்டாவது அப்புறம் உங்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணி நிறையா ட்ரிப் பேசியிருக்கேன்.
ம்
அப்புறம் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க.
ம்
அப்புறம் சேலத்துலேருந்து எஃப்சிக்கே மதுரைக்கு வந்திருக்கிறேன்னா பார்த்துக்காங்களா எந்த அளவுக்கு ஃப்ரெண்டுன்னு.
<laughs> ஐயோவா. ம்
நம்பி எடுக்கலாம். யாருக்காவது எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு என் நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
சரி முதலாளி.
ம்
ஆமாம், கூப்பிட்றவங்க உண்மையிலே வண்டி எடுக்க போகிறவங்களா இருக்கட்டும், சும்மா போட்டு டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க.
ம்
நம்மளை மாதிரி உழைக்கிறவர் காலையில்
இல்லை இல்லை நீங்கள் நைட்டு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணுமாலும் கூப்பிடுங்க.
ம் காலையில் நாலு மணிக்கு போய் தோட்டத்தில் வேலை பார்த்து அதுக்கப்புறம் வண்டி ஓட்டி.
ம் ம் என் நம்பரை கூப்பிடுங்க, உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நான் சொல்கிறேன்.
சரிங்க
தைரியமாக எடுக்கலாம்.
சரிங்க முதலாளி. ஓகே முதலாளி.
ம்
அதாவது இதெல்லாம் வந்து நம்ம வ- மோட்டார் எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க முதலாளி.
ம் ம்
ஆசைப்பட்டுட்டு சரி எப்படி எடுப்போம், ஒரு வேளை பழைய வண்டி எடுத்து கடன் இல்லாமல் ஓட்டிக்கிருவோமா அப்படின்னு நினச்சி எடுக்கிறாங்க.
ம் ம்
எடுத்து இப்போ கூட சொன்னீங்க பாருங்கள், ஒரு பையன் வந்து ஒரு பழைய வண்டி எடுத்தான், வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், புலம்புறான்.
ம் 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 அதே இப்போ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வந்து கச்சிடி வண்டி வந்து உங்களுக்கு மைலேஜ் இருபத்தஞ்சி வரும், இருபத்தி நாலு வரும்னு சொல்லி ம டீசல் விற்கிற விலைக்கு நீங்கள் போய் அந்த வண்டி ஆசைப்பட்டு மைலேஜுக்கு எடுத்துடுறீங்க.
ம்
ஆனால் அப்பப்போ சில்லற சில்லற செலவு செய்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்.
சரியா இருக்கு.
இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் பத்து பதினொன்று வண்டியெலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஆக மொத்தம் அது பதினஞ்சு வருஷம் ஓட்ட வண்டி.
ம்
எப்படியா இருந்தாலும் அது ஓடி எல்லாமே தேஞ்சிருக்கும்.
ம்
நீங்கள் ஒவ்வொன்றும் மாற்ற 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 அடுத்ததை வச்சுக்கிட்டு மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
அதனால் அது மைலேஜுக்கோசரம் பார்த்து எடுத்தீங்கன்னா நீங்கள் லாபம் வரத்துக்கும் செலவு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்.
ம்
அந்த கணிப்பெலாம் போட்டு பார்த்துட்டு தான் நான் வந்து புது வண்டியாகவே எடுத்துக்கிட்டேன்.
சரி முதலாளி.
ம்
அப்போ வந்து ஒரு லிட்டருக்கு கன்ஃபார்மாக நீங்கள் வந்து பதினேழு கிலோமீட்டர் எடுக்கிறேன்றீங்க, அதில் மாற்றம் இல்லை.
ஆமாம், மாற்றம் இல்லை,
இல்லை முதலாளி, வெளியில் விசாரித்து பார்த்தா பதிமூணு பன்னெண்டுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி முதலாளி?
அதெல்லாம் சும்மா. என் வண்டி நான் ரெண்டு வருஷமாக பெட்ரோல் ஃபுல் பண்ண பில்லில் நான் கிலோமீட்டர் இத்தனை ஓட்டி இருக்குது, இத்தனை லிட்டர் பிடிச்சிருக்கு, இவ்வளோ மைலேஜ் வந்துருக்கு நான் எழுதி வச்சுருக்கேன். பில்லையும் பத்திரமா வச்சுருக்கேன். யார் வேணுமாலும் சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் பில்லு வாட்ஸ்அப் அனுப்புகிறேன்.
இது உண்மையாக டாட்டா கம்பெனிக்காரனே ஆஃப் ஆயிடுவான்.
ஆ இல்லை இல்லை, உண்மையாலும் தான்.
ஆ
பெ பெட்ரோல் பில்லு நான் வச்சுருக்கேன்.
சரி முதலாளி.
மைலேஜ் ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் நான் நான் வந்து இந்த ஐநூறு ஆயிரம் இப்படிலாம் அடிக்க மாட்டேன்.
ம்
வண்டி எடுத்ததுலேருந்து ரெண்டே ட்ரிப்பு தான் பத்து லிட்டர் அடிச்சிருக்கேன்.
ம்
மீதி பூரா ஃபுல் பண்ண பில்லு தான் நான் வச்சுருக்கேன்.
சரி முதலாளி.
இவங்க இந்த மைலேஜ் வரலன்னு சொல்கிறவங்க என்ன என்னோடய கணிப்புனா, இந்த அவசரத்துக்கு ஒரு லோடுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஐநூறுரூவாய்க்கும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கும் போட்டு போவாங்க.
ம் ம்
அவங்களால மைலேஜ் வந்து கணக்கு பண்ண முடியாது.
ம்
ஃபுல் டு ஃபுல் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் மைலேஜ் கண்டுபிடிக்க முடியும்.
ம் வேறு எந்த
ஃபுல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு மைலேஜ் தெரியும்.
வேறு இந்த வண்டியில் ஏதாவது பெரிய செலவு எதுவும் ரிப்பேர் கிப்பேர் பார்த்தீங்களா அந்த பெட்ரோல் வண்டியில்?
பெரிய செலவு இது வரைக்கும் வரல. ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா தான் ஓடிட்டு இருக்குது.
சரிங்க முதலாளி.
இந்த இப்போ மொதல் எஃப்சிக்கு தான் கட்டடிச்சு எஃப்சி பெயிண்ட்டு கீண்டெல்லாம் பண்ணது, இன்சூரன்ஸு எல்லாம் எனக்கு ஒரு ஐம்பது ரூபா வந்திருக்கு.
சரிங்க முதலாளி.
மற்றபடி போன வருஷம் இன்சூரன்ஸ் மட்டும்தான் கட்டினேன்.
சரிங்க முதலாளி.
பெரிய சர்வீஸுக்கு மூணு போயிருக்கேன், அவ்வளோதான், ஒன்றும் பெரிய செலவு இல்லை.
ம்
அதாவது முதலாளி இப்போ ரெண்டு வருஷம் வரைக்கும் கணக்கு பார்த்ததில்ல, மொதல் எஃப்சி வரைக்கும்.
ம்
இது வரைக்கும் வந்து நான் வந்து ஆயிரத்தி நூறு லிட்டரு பெட்ரோல் அடிச்சிருக்கேன்.
ம்
ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி சில்லறைக்கு பெட்ரோல் அடிச்சிருக்கேன்.
ம்
இப்போ இதே நம்ம டீசல் வண்டி எடுத்திருந்தா மேலே நமக்கு வந்து ஒரு பதினோராயிரம் ரூபா தான் சேர்ந்து போயிருக்கோம்.
ம் ம்
இப்போ அந்த பதினோராயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து வண்டி வந்து இது பெட்ரோல் வண்டியோட டீசல் வண்டி ரெண்டு லட்சம் அதிகம்.
ம் அதிகம்.
ரெண்டாவது டெப்பாயில் ஊற்றணும்.
டஃப் ஆயிலு.
அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த டெப்பாயில் இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினோராயிரம் ரூபா ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது.
ம்
பெட்ரோல் வண்டியில் வந்து லிட்டருக்கு எட்டு ரூபா சில்லற தான், பத்து ரூபாயா கூட வைங்க.
ம்
இப்போ நான் இது வரைக்கும் அடித்ததுக்கு ஒரு பதினோராயிரம் ரூபா சேர்ந்து போயிருக்கு, அதாவது டீசலுக்கும் பெட்ரோலுக்கும்.
உள்ள வித்தியாசங்கள்.
ஆமாம். ஆனால் வண்டி வந்து சும்மா தான் இருக்குது.
ம்
இப்போ நம்ம இப்போ வாரண்டி ரெண்டு வருஷம் இல்லை எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு.
ம்
இப்போ இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஜிஎன்ஜி கேஸு சிலிண்டர் அட்டாச் பண்ணிக்கலாம், பெட்ரோல் இன்ஜினுங்கிறதுனால.
கண்டிப்பாக. ம்
அந்த ஒரு கணக்கு பண்ணி தான் வண்டியும் எடுத்தது.
சரி முதலாளி. Thank you முதலாளி.
ம் thank you.